குருவே சரணம், குருவே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் யோகநாத் குருஜி, சேலத்திலிருந்து. ஜோதிட உலகில், ஆன்மீக உலகில் ஒரு புதிய யூடியூப் சேனலை நாங்கள் துவங்கியுள்ளோம். எங்கள் யூடியூப் சேனலின் பெயர் SHRI KARUDARAAJA ASTRO CHANNEL. இந்த SHRI KARUDARAAJA ASTRO CHANNEL வழியாக ஜோதிட கருத்துகள், ஜோதிட ரகசியங்கள், பனிரெண்டு ராசிகளினுடைய ராசி பலன்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தின் பலன்கள் மற்றும் டாரட் ஜோதிடத்தினுடைய பலன்கள் என பல ஜோதிட ரகசியங்கள், ஜோதிட பலன்கள் தொடர் பதிவுகளாக வர உள்ளது. மற்றும் ஆன்மீக கருத்துகள், வளமான வாழ்க்கைக்கு வளமான பரிகாரங்கள் என்ற தலைப்பில் பழமையான திருக்கோவில்கள் ரகசியங்கள், திருக்கோயில் நடைபெறக்கூடிய பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் மிக தெளிவாக, மிக விளக்கமாக இந்த சேனல் வழியாக வர உள்ளது. மற்றும் பல ஜோதிட குருமார்களுடைய கருத்துரைகள், கருத்தரங்கத்தில் பேசக்கூடிய அனைத்து ஜோதிட கருத்துக்கள் இந்த யூடியூப் சேனல் வழியாக தொடர்ந்து வர உள்ளது. மக்கள் அனைவரும் பரிபூர்ணமாக ஆசீர்வாதம் செய்யணும். இந்த சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து நல் ஆதரவை தர வேண்டும், நல்ல ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்லதொரு பதிவில் சந்திக்கின்றேன். நான் உங்கள் யோகநாத் குருஜி. நன்றி, வணக்கம்.